சூடான கோடைக்காலம் முடிந்தது. பின்னர் கடுமையான குளிர்காலமும் வந்தது. மரங்களிலும் புல்லிலும் பனி மூடிடுச்சு. உணவு தேடுறது மிகவும் கடினமாக இருந்தது. ஹலோ குட்டீஸ், welcome to Kids Tamil Story World. இன்னைக்கு நாம எறும்பும் வெட்டுக்கிளியும் கதையை தான் பார்க்க போறோம். ஒரு கிராமத்துல ஒரு பெரிய மரத்துக்கு அடியில சிறிய எறும்புகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த எல்லா எறும்புகளும் கடின உழைப்பாளியாக இருந்தாங்க. தினமும் காலையில இருந்து மாலை வரை அவங்க அயராது வேலை செய்வாங்க. வயல்களிலிருந்து சிறிய தானியங்களை எடுத்து வந்து அவங்களோட சிறிய குடில்களில் சேமிச்சு வச்சிருந்தாங்க. ஏன் தெரியுமா? குளிர்காலம் வரும்போது உணவு தேட மிகவும் கடினமா இருக்கும். அதனால அவங்க முன்பே உணவை சேமிச்சு வச்சதால குளிர்காலத்துல அவங்களுக்கு சுலபமா இருக்கும். அதே இடத்தில் ஒரு வெட்டுக்கிளியும் வாழ்ந்தது. அந்த வெட்டுக்கிளிக்கு வேலை செய்வதே பிடிக்காது. தினமும் அது வயல்ல இருக்கிற பச்சை புல்லின் மேல குதித்து குதித்து பாடிக்கொண்டு சுகமா காலத்தை கழித்தது. எறும்புகள் தீவிரமா உணவு சேகரிக்கும் போது வெட்டுக்கிளி மட்டும் மகிழ்ச்சியா பாட்டு பாடி கொண்டிருந்தது. நாட்களும் இப்படியே கடந்து போச்சு. சூடான கோடை காலமும் முடிந்தது. பின்னர் கடுமையான குளிர்காலமும் வந்தது. மரங்களிலும் புல்லிலும் பனி மூடிடுச்சு. அப்போ உணவு தேடுறது மிகவும் கடினமா இருந்தது. குளிர்காலத்துல எறும்புகள் எல்லாம் அவங்களோட குடில்களிலே இருந்தாங்க. அவங்க முன்பே சேமிச்சு வைத்த தானியங்களை எடுத்து சாப்பிட்டாங்க. அவங்க உழைப்பின் பலனை குளிர்காலத்துல நன்றா அனுபவித்தாங்க. ஆனா வெட்டுக்கிளியோ எதையும் சேமிச்சு வைக்கல. குளிரால நடுங்கி பசியால அவஸ்தைப்பட்டது. இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, உழைப்பும் சேமிப்பும் தான் நம்மை எப்போதும் பாதுகாக்கும். குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோவை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. உங்களோட ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு நிறைய உற்சாகம் தரும். பாய் குட்டீஸ்.